Lady super star அப்படின்னு சொல்லப்படுற நயன்தாரா தனுஷ் மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க. அந்த குற்றச்சாட்டை ஓப்பனாக இன்ஸ்டாகிராம் ஆகட்டும் ட்விட்டர் ஆகட்டும் ஒரு 3 பக்க அறிக்கை மூலமாக அவங்க கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நயன்தாரா இப்படி தாங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. Son of Kasthuri Raja and brother of Selvaraghavan. நீங்கள் ஒரு திறமையான ஆக்டருங்க. அதுவும் யார் சப்போர்ட்னால? உங்கள் அண்ணாவோட சப்போர்ட்டு, உங்கள் அப்பாவோட சப்போர்ட்டு, அதுவும் உங்கள் அண்ணா பெரிய டேரக்டர். பட் நான் அப்படி கிடையாது. சினிமா அப்படிங்கிற ஒரு இதுக்கு எனக்கு டச் இல்லாத ஃபேமிலியிலேருந்து வந்து என்னோட ஓன் ஹார்ட் ஒர்க்னால நான் இவ்வளோ பெரிய ஆளாயிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மெயின் கண்டென்ட், எங்களோட கல்யாண ஆல்பம், அதாவது எங்களோட கல்யாணம் எப்படி நடந்துச்சு, அதில் யார் யார் வந்தாங்க அப்படிங்கிறத நாங்கள் ஒரு டாக்குமெண்ட்ரியாக பண்ணி நெட்ஃப்ளிக்ஸில் விடலான்னு இருந்தோம். அதுக்கு நான், என் ஹஸ்பண்டு, நிறையா மக்கள் அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நீங்கள் எங்கள் மேலே இருக்கிற பர்சனல் வெஞ்சன்ஸை எங்கள் மேலே மட்டும் கிடையாது, என் மேலே, என் ஹஸ்பண்ட் மேலே, யார் யார் இந்த டாக்குமெண்ட்ரிக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்களோ அவங்க எல்லாத்து மேலேயும் நீங்கள் உங்களோட வெஞ்சன்ஸை கொட்டியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டாக்குமெண்ட்ரியில் என்னை பற்றி, என்னோடய லைஃப்பை பற்றி, என்னோடய லவ்வை பற்றி, என்னோடய மேரேஜை பற்றி, அதே மாதிரி நான் எவ்வளோ படங்களில் இது நாள் வரைக்கும் நடிச்சிருக்கனோ அந்த படத்துல இருந்தெல்லாம் நிறையா கிளிப்ஸை வந்து நாங்கள் எடுத்து போட்டு நாங்கள் ஒரு டாக்குமெண்ட்ரியாக வெளியிடலான்னு இருந்தோம். பட் நிறையா ஃபிலிம்ஸ் இருந்து எடுத்து போட்டாலும் கூட எங்களுக்கு பர்சனல் ஃபேவரட் ஃபிலிம் அப்படின்னா நானும் ரவுடி தான். Because அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். விக்னேஷ் சிவன் ஆகட்டும் நயன்தாரோட காதல் மலர்ந்ததே அந்த நானும் ரவுடி தான் படம். அதுக்கும் தனுஷ்க்கும் என்ன சம்மந்தம்னு பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்கள் தான் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணாங்க. எங்கள் மனசுக்கு நெருக்கமான நானும் ரவுடி தான் படத்தில் இருந்த வீடியோ கிளிப்ஸ் ஆகட்டும் சாங்ஸ் ஆகட்டும் அது எல்லாமே நாங்கள் யூஸ் பண்ணலான்னு நினச்சோம். பட் நீங்கள் தான் அந்த படத்தோட ப்ரொடியூசர், உங்ககிட்ட கேட்டிருந்தோம் இந்த மாதிரி நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம், நீங்கள் எங்களுக்கு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுக்கணும் அப்படின்னு. பட் நீங்கள் கொடுக்கவே இல்லை. 2 வருஷம் வெயிட் பண்ணி பார்த்தோம், நீங்கள் தரல. அதனால் நாங்கள் எங்களோட டாக்குமெண்ட்ரியை ரீஎடிட் பண்ணி புது வேர்ஷனாக ப்ரிப்பேர் பண்ணி இப்போ அதை நெட்ஃப்ளிக்ஸ்லேயும் விட போகிறோம் நவம்பர் 18. நீங்கள் வீடியோ கிளிப்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு விடலை, சாங்ஸ் யூஸ் பண்ண விடலை, பட் நீங்கள் ஒரு ஃபோட்டோகிராஃபி கூட யூஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்கல அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நானும் ரவுடி தான் ஆல்பம் இப்போ வரைக்குமே ஹிட்டாக இருக்குது. அது ஏன் இப்போ வரைக்குமே பெஸ்ட் மியூசிக்காக இருக்குன்னா அதோட லிரிக்ஸ் வந்து அவ்வளோ உண்மையாகவும் அவ்வளோ மனசுக்கு நெருக்கமாகவும் இருந்துச்சு. அந்த மியூசிக் தான் எங்களோட டாக்குமெண்ட்லேயும் இருக்குன்னு நாங்கள் ரொம்பவே எதிர்பார்த்தோம். நீங்கள் லிரிக்ஸுக்கு கூட பெர்மிஷன் கொடுக்கலன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிஸ்னஸ் ரீதியாக அதை நினச்சி எனக்கு கொடுக்காம இருந்ததாக கூட நான் அவ்வளோ ஃபீல் பண்ணியிருக்க மாட்டேன். பட் என் மேலே, என் ஹஸ்பண்ட் மேலே இருக்கிற வெஞ்சன்ஸ்னால, க்ரட்ஜினால நீங்கள் எனக்கு இந்த பெர்மிஷன் கொடுக்காம விட்டுருக்கீங்க அப்படிங்கிறத ஆதங்கத்தில் சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே நான் பொறுத்துக்குவேன். ஆனால் எங்களோட டாக்குமெண்ட்ரியோட ட்ரெய்லரை நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தோம். அதில் 3 செகண்ட் நானும் ரவுடிதா படத்தில் இருக்கிற பிஹைண்ட் the சீன்ஸில் எங்களோட டிவைஸில் எடுத்த ஒரு வீடியோஸை நாங்கள் விட்டுருந்தோம். அந்த வீடியோஸ்க்கு நீங்கள் நஷ்ட ஈடாக 10 கோடி ரூபாய் கேட்டிருக்கீங்க. இந்த விஷயம் உங்களோட கேரக்டர் எவ்வளோ கீழே இருக்குது அப்படின்னு காட்டுது. நீங்கள் ஆடியோ லான்ச்சில் பேசுகிறீங்களா, அதில் பாதி பர்சன் கூட நீங்கள் உண்மை கிடையாது. ஆடியன்ஸ் முன்னாடி நீங்கள் எல்லாமே பொய் தான் சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்கள் எங்களுக்கு இந்த மாதிரி நோட்டீஸும் கொடுத்துட்டீங்க. நாங்கள் லீகலாக இதை டீல் பண்ணிப்போம். நீங்கள் கோர்ட்டில் வந்து நான் தான் ப்ரொடியூசருங்க, இது காப்பிரைட் வரும், நான் வந்து காப்பிரைட் கிளைம் பண்ணலான்னு நீங்கள் சொன்னால் கூட இந்த கதைக்கு இன்னொரு மாரல் சைன்னு ஒன்று இருக்குது. அதை கண்டிப்பாக கடவுள் பார்த்துட்டு தான் இருப்பார். நீங்கள் இதை வச்சு அடுத்த ஆடியோ லான்ச்சில் ஒரு பொய்யான கதையை உருவாக்குவீங்க. கதையை உருவாக்கி மக்கள் முன்னாடி சொல்வீங்க. அதுவும் பஞ்ச் லைன்ஸும் சில அதை ஆட் பண்ணிப்பீங்க. பட் கடவுள் இதையும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பார். நீங்கள் ஆடியோ லான்ச்சில் பேசுகிறீங்க இல்லையா, அதையும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே ஒரு ஜெர்மன் வேர்டையும் கொடுத்துருக்காங்க. அந்த ஜெர்மன் வேர்டுக்கு மீனிங் என்னென்னா, அடுத்தவங்க தோல்வியிலையோ வலியிலையோ துன்பத்துலேயோ அவமானத்துலேயோ இருக்கும்போது அவங்கள பார்த்து சந்தோஷப்படுறாள் நீங்கள் அப்படிங்கிறத டேரெக்டாகவே நயன்தாரா அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த உலகத்தில் நம்ம எல்லாருமே அடுத்தவங்க சந்தோஷப்படுறதை பார்த்து சந்தோஷப்படணும். இந்த டாக்குமெண்ட்ரி எடுத்த நோக்கமே அதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு டைம் கிடைச்சா கண்டிப்பாக இந்த டாக்குமெண்ட்ரியை பாருங்கள். பார்த்து உங்களோட மைண்டை மாற்றிக்கோங்க. ஸ்ப்ரெட் லவ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய இடத்துல சொல்லுவீங்க இல்லையா, சொல்கிறது மட்டும் நீங்கள் நிறுத்திடுவீங்க, ஆனால் நீங்கள் அதை ஃபாலோவே பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எதை சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க, எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை அப்படின்னு தனுஷ் அவர்கள் எல்லா இடத்துலையும் சொல்லுவார். பட் நீங்கள் அதை ஃபாலோவே பண்ணுறதில்ல அப்படிங்கிறத நயன்தாரா இந்த இடத்துல ஃபைனலாக சுட்டி காட்டியிருக்காங்க. நயன்தாரா த ஃபேரி டேல் அந்த டாக்குமெண்ட்ரியோட ட்ரெய்லரை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஏகப்பட்ட படத்தோட கிளிப்ஸை இவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பிகில் இருக்குது, அதுக்கப்புறமா தனி ஒருவன் இருக்குது, அதுக்கப்புறமா வேலைக்காரன் இருக்குது. இந்த மாதிரி நிறையா படத்தோட கிளிப்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் நிறைய இடத்துலையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் தனுஷ் அவர்கள் ஏன் அந்த பெர்மிஷன் கொடுக்கல? தனுஷ் அவர்கள் பெர்மிஷனே கொடுக்க தேவையில்லைங்க. ஏன்னா நாங்கள் எடுத்ததே பிஹைண்ட் the scenes, அதுவும் எங்களோட ஃபோனில் எடுத்தது, அதுவும் எல்லா சோஷியல் மீடியாலையும் அவைலபிளாக இருக்குது. அதை வச்சு நாங்கள் என்னதான் பண்ண போகிறோம், ஒரு 3 செகண்ட்ஸ்க்கு இவங்க எதுக்கு 10 கோடி கேட்டிருக்காங்க அப்படின்னு நயன்தாரா தரப்புலேருந்து சொல்கிறாங்க. நயன்தாரா போட்ட இந்த போஸ்ட்டை தனுஷ் கூட நடித்த நடிகைகள் நிறைய பேர் லைக் பண்ணி நயன்தாராவுக்கு சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. தனுஷ் சப்போர்ட் பண்ணுற ஃபேன்ஸ் என்ன சொல்கிறாங்க, ஏங்க அவர் ப்ரொடியூசரு, அவர் அப்படி தாங்க சொல்லுவார், எதுக்கு நீங்கள் அவர் ப்ரொடியூஸ் பண்ண படத்துலேருந்து வீடியோ கிளிப்ஸ் போடுறீங்க, அது போடக்கூடாது, அவருக்கு உரிமை இருக்குது அப்படின்னு தனுஷ் ஃபேன்ஸ் சார்பில் சொல்கிறாங்க. இன்னும் சில தனுஷ் ஃபேன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏங்க நீங்களே நெட்ஃப்ளிக்ஸு காசுக்காக தான் விற்றுருக்கீங்க, உங்களோட கல்யாண ஆல்பம் நீங்களே ஃப்ரீயாக ரிலீஸ் பண்ணியிருக்கலாமே, ஏன் ரிலீஸ் பண்ணல, ஏன் நெட்ஃப்ளிக்ஸ்க்கு கோடிக்கணக்காக விற்றுருக்கீங்கன்னு தனுஷ் ஃபேன்ஸ் ஆதங்கப்படுறாங்க. நீங்கள் நயன்தாரா ஃபேனா தனுஷ் ஃபேனா? இல்லைங்க நான் யார் ஃபேனுமே இல்லை, இந்த விஷயத்தில் தனுஷ் இப்படி பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க நயன்தாரா இதை கேட்டிருக்கவே கூடாது, டேரக்டர் தனுஷ்ட ஃபோன் பண்ணியே கேட்கலாமே, எதுக்காக இப்படி வந்து அறிக்கையெல்லாம் வெளியிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Banupriya Nagaraj. Thank you.